நாமதேசியனம் தத்மயா நாமதேசியனம் ஆனந்த் பாபு நாமதேசியனம் மதுவாலா சர்மணகானாம் விக்ரமன் நாமதேசியனம் வேம்பு சர்மணகானாம் ஜன்ம நட்சத்திரோ ஜாதகனம் சங்கர் நாமதேசியனம் முத்துசாமி நாமதேசியனம் பொன்னாத்தாள் நாமதேசியனம் ஜமுனா நாமதேசியனம் செல்வநாயகி நாமதேசியனம் ஜன்ம நட்சத்திரோ ஜாதகனம் தமிழரசு நாமதேசியனம் பிரமிகா நாமதேசியனம் நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனம் வினோத் நாமதேசியனம் சசிகலா நாமதேசியனம் மோனிகா நாமதேசியனம் அஸ்விகா நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனம் வேல்முருகன் நாமதேசியனம் விஷ்ணுபிரியா நாமதேசியனம் சுஸ்ரீ நாமதேசியனம் கலா சர்மணகானாம் கண்ணன் நாமதேசியனம் விபீஷணன் நாமதேசியனம் சுனேத்ரா நாமதேசியனம் தர்ஷன் நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனம் துரைப்பாண்டி நாமதேசியனம் பாண்டியம்மாள் நாமதேசியனம் ஜுனேத்குமார் நாமதேசியனம் கீர்த்தனா சர்மணகானாம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனம் ராஜ் நாமதேசியனம் நாமதேசியனம் செங்கப்பட்டி நடுவற்றி சர்மணகானாம் ஜென்ம நட்சத்திரம் ஜாதகனம் மோகன் ராஜு நாமதேசியனம் ரம்யா பானு ஜன்மனகானாம் ஜமீனா நாமதேசியனம் நகிலா நாமதேசியனம் பேபி நாமதேசியனம் அக்பர் முன்னந்தன் நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரம் ஜாதகனம் ஜான் நாமதேசியனம் சுமதி ஜெர்பின் நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரம் ஜாதகனம் வைகுண்டரா நாமதேசியனம் மிருகேஸ்வரி சர்மணகானாம் கோகுல் நாமதேசியனம் மதுமிதா நாமதேசியனம் விக்னேஷ் நாமதேசியனம் விவிஎம் பிரணீதுல்லப அனுகூல சித்தியார்த்தநாதனம் ராமச்சந்திர நாமதேசியனம் தமிழ்ச்செல்வி நாமதேசியனம் தினேஷ் நாமதேசியனம் தீபிகா நாமதேசியனம் முகோத்திர தேவதம்பிகாதனம் ஜென்ம நட்சத்திர ஜாதகனம் கண்ணன் நாமதேசியனம் தேவிகா நாமதேசியனம் சஞ்சய் நாமதேசியனம் பிரதாப் நாமதேசியனம் ஆர்த்தி நாமதேசியனம் குப்புசாமி நாமதேசியனம் குணவதி சர்மணகானம் ஜென்ம நட்சத்திர ஜாதகனம் தர்ஷின் நாமதேசியனம் திவ்யா சர்மணகானம் மணிகண்டன் நாமதேசனம் சுதா நாமதேசியனம் பாண்டியராஜன் நாமதேசியனம் பரமேஸ்வரி நாமதேசியனம் ராஜேந்திரன் நாமதேசியனம் ராஜேஸ்வரி நாமதேசியனம் பெரியசாமி சர்மணகானம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனம் வினோத்குமார் நாமதேசியனம் ராஜேஸ்வரி நாமதேசியனம் ஜெயஹரிஷ் நாமதேசியனம் ஜி சக்திவேல் நாமதேசியனம் பானுமதி சர்மணகானம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனம் வெடியங்கிரி நாமதேசியனம் பரிமளம் நாமதேசியம் தாரணி நாமதேசியனம் சந்திரன்யா நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரம் ஜென்மராஜ் ஜாதகனம் ஆனந்தன் நாமதேசியனம் மேகலா சர்மணகானம் சக்தி சரவணன் நாமதேசியனம் சபரீஸ்வரன் நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரோ ஜென்மராஜாதகனம் அவயோகம் சகா குடும்பானாம் அபுத்ரோ தேவதம்பிகாதனம் சர்வஷ்டோத்ரே தேவதா மித்ரமகாதனம்.
ஃபஸ்ட்டு பேரை கொடு, அப்புறம் இந்த இந்த எழுதி பாருங்க.
அம்மா யாராவது விட்டு இருந்தா கொடுத்துருங்க. என் பேரு சொல்லவே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஐயா பேர் எழுதுனா காணிக்கை கொடுத்துருங்க கோயிலுக்கு. ஓம் சகஸ்திரோ தேவதம்பிகாஜனம் சுரேஷ் நாமதேசியனம் சுமதி சர்மணகா சுவாதி சர்மணகானம் கோமதி நாமதேசியனம் நனமதேசியனம் நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனம் காவியா நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரோ ஜென்மராஜ் ஜாதகனம் தங்கம் நாமதேசியனம் செல்வி சர்மணகானாம் தங்க பிரிண்டிங் தொழிலாப அனுகூல சித்தியார்த்தனம் வசந்த் நாமதேசியனம் மோகன்ராஜ் நாமதேசியனம் சிவ ரத்னி நாமதேசியனம் சர்வேஸ்வரன் நாமதேசியனம் கோமதி சர்மணகானாம் ஜென்ம நட்சத்திரம் ஜென்மராஜனம் குரு எலக்ட்ரானிக் நாமதேசியனம் செண்பகவல்லி சர்வணகானாம் செல்வராஜு நாமதேசியனம் கோகிலா சர்மணகானம் கீர்த்தனா நாமதேசியனம் செண்பகராஜ் நாமதேசியனம் ஆறுமுகம் நாமதேசியனம் கவிதா சர்வணகானாம் பாண்டியராஜன் நாமதேசியனம் ஓம் நாமதேசியனம் சகல தொழிலாப அனுகூல சித்தியார்த்தனம் ஜென்ம நட்சத்திரம் ஜாதகனம்.
இந்த வருது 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 வருது. உள்ள போடு, வேணாம் வாங்கி உள்ள போடு. எவ்வளோ? நூற்றி ஒரு ரூபா உள்ள போடு. ஏய் எவ்வளோ? நூறுரூவா இருக்கா? இருக்கு இருக்கு. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். பேரை கொடுங்க, அப்புறம் பேரை மட்டும் அமௌண்ட் கூட வாங்கிக்கலாம்.
வர்றவங்க தான்
ரெண்டு பேர் தான் வந்திருக்கான்.
மூணு பேர் படிக்கிறாள்.
வந்து நீங்க ஒரு ஆள் எழுத எழுத பேரை கூட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பண்ணாதான்.
சங்கல்பமே பொது சங்கல்பமே கோயில் தானே.
பேர் பேர் சொல்லிட்டீங்களா?
ஞானானந்த மூர்த்தி முத்தாரம்மன் பொது ஜனகம் கிராம ஜனம் பக்த ஜனங்கள்
ஸ்ரீ ஸ்ரீதர் பாலாஜி எழுதுங்கண்ணே.
பேர் கொடுக்குறீங்களா?
ஸ்ரீதர் பாலாஜி பணம் வாங்கிட்டேன்.
அவங்க பேரை மட்டும் கொடுங்க டக்கு டக்குன்னு.
ஸ்ரீதர் பாலாஜி
குடும்பத்துக்கு ஒரு பேரை கொடுங்க. நீங்க பூரா ஒரு விஷயத்தை விட்டு போட்டு இருபது பேர் எழுதிட்டு இருக்கிறீங்க.
பேர் எழுதி அவங்க குடும்பம் சொல்லிட்டாலே போதும்.
அமௌண்ட் அமௌண்ட் எங்க இருக்கு? அமௌண்ட் கொடுத்தாச்சா?
பேரை போட்டு குடும்பத்தினருக்கு போடலாமே.
ஸ்ரீதர் பாலாஜி எழுது. ஸ்ரீதர் பாலாஜி அமௌண்ட் இதை போட்டு ஸ்ரீதர் பாலாஜி எவ்வளோ கொடுத்துறாரு?
இன்னொருத்தர் இருபது பேர்
ஐம்பது. ஒரு பத்து ரூபா கொடுங்க. நூற்றி பத்து ரூபா கொடுத்துருக்காங்க.
பதினாறு பேர் பதினேழு பேர்.
ஆமாம், நான் தாங்க பத்து ரூபா. அடுத்தது அப்படி கிளிக்க வேணாம், கொடுங்க அப்படியே.
ஐயா பேர் எழுதுறவங்க காணிக்கை கொடுத்துருங்க.
என்னங்க
ஓம் சகஸ்திரோ தேவதம்பிகாஜனம் கண்ணன் நாமதேசியனம் ராமலட்சுமி சர்மணகானம் பிரியதர்சினி நாமதேசியனாம் வைசாலி சர்மணகானம் ஜென்ம நட்சத்திரோ ஜென்மராஜ் ஜாதகனாம் ரவி நாமதேசியம் தேன்மொழி சர்மணகானம் ஜென்ம நட்சத்திரோ ஜாதகனாம் ஸ்ரீதர் பாலாஜி நாமதேசியனாம் உபயோகோ சகா குடும்பானாம் ஜென்ம நட்சத்திரோ ஜென்மராஜ் ஜாதகனாம் அவசரோ தேவதம்பிகாஜனம் உபயோகோ சகா குடும்பானாம்.
ஏப்பா யாங்க அங்கே சாமியெல்லாம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மீட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் கூப்பிட்றேன் அப்படி. ஆ போகிறேன். இதில் போட சொல்லி எங்கே நிற்கிறேன்? உள்ள குரூப்பாக போட்டு சொல்கிறேன். எல்லாம் எடுத்தாச்சு. சரி, சித்தர்லாம் அங்கே முன்னாடி வர சொல்லி யாரத்துக்கு சித்தரா? யார் இங்கே என்ன பண்ணுறியா?
யாரு பேர் எழுதுனாங்களோ பேர் கொடுத்தாங்களோ அவங்க அந்த பேர் சொல்லி அவங்க குடும்ப வேண்டுதல் சொல்லி இந்த கடுகு இந்த எள்ளு எல்லாமே வேண்டிக்கிட்டு யாகத்துல போடணும். யாரும் மறந்துடாதீங்க. யார் யார் பேர் கொடுத்தீங்களோ எல்லாரும் அவசியமா வேண்டி அவங்க குறைகளை வேண்டி போடணும்.
நானே ஒரு ரவுண்ட் எடுத்துட்டேன், முடியல, அவ்வளோதான். ம், உள்ள எனக்கு வேலை இருக்கு.
நிவர்த்தி பண்ணி வைப்பால் முத்தாரம்மன் என்னைக்கு அவங்கவுங்க வீட்டுல இருப்பார்.
ம்
அது சவுண்டா
ஏன் இங்கே பாருங்கள், அப்புறம் வீடியோவில் என்னை எடுக்கலைன்னு சொல்லிடுவீங்க.
பேர் எழுதுனவங்க காணிக்க கொடுத்துருங்க.
என்னைய எடுக்கலை வீடியோவில் நீங்கன்றீங்க.
யாகத்துல சேர்ந்தது. ஓம் சகஸ்திரோ வருணதேவதம்பிகாதனம் ராமசுவாமி நாமதேசியனம் அமுதா சர்மணகானாம் அன்னமதே நாமதேசியனம் ஜெயக்குமார்
நல்லா ஜூம் பண்ணி எடுங்க.
உள்ளே போயிடுவேன்.
நாமதேசியனம் சங்கர் சர்மணகானாம் உமை நாமதேசியனம் ரணே நாமதேசியனம் விக்னேஷ் நாமதேசியனம் ஜன்ம நட்சத்திரம் யமராஜாதானாம் செந்தில்குமார் நாமதேசியனம் பிரேமலதா சர்மணகானாம் சந்தேசனி நாமதேசியனம் ஸ்ரீகரி நாமதேசியனம் ஜென்ம நட்சத்திரோ ஜென்மராஜாதானாம்
உள்ளே வாங்க வாங்க சித்தர்.
எள்ளு எங்க இருக்குங்க சாப்பிடுறது?
அவத்ரோ தேவதம்பிகாதனம்.
இந்த இங்கே இருக்கு பாருங்க எள்ளு. இதில் இங்கே தானேங்க இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க எள்ளு தானே, இந்த இருக்கு பாருங்க.
அவ்வளவுதானுங்களா? ஓம் சகஸ்திரோ தேவதம்பிகாதனம் பூபதி சகா குடும்பானாம் ஜென்ம நட்சத்திரோ ஜென்மராஜாதனம் மங்களோத்திர.
இந்த அங்கே இருக்கு பாருங்க.
சர்மிளா சாமி பேருக்கு இதெல்லாம் சாமி
இதெல்லாம் எழுதிருக்காங்களா?
ஐநூத்தி ஒரு ரூபா.
சிவசக்தி நாமதேசியனாம் முத்தாரம்மன் நாமதேசியனாம் சகா குடும்பானாம் அனுத்திர தேவதம்பிகாதனாதனம் ஞானானந்த மூர்த்தி அனுக்கிரக தேவதம்பிகாதனம் முத்தாரம்பிகோத்ரே சர்வஸ்தோத்திர தேவதம்பிகாதனாதனம் பொது ஜனானாம் கிராம ஜனானாம் ஏக ஜனானாம் பக்த ஜனானாம் சர்வஜனானாம் சர்வவாசரோத்திர ஏகதம்பிகோத்திர தேவதம்பிகாதனம் அவயோக சகா குடும்பானாம் வீர விஜய ஆயுள் ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்ய அபபர்த்தாதனம் சகல தோஷே பரிகார சித்தியாத்தனாதனம் தத்ததோஷே நிவர்த்தி சித்தியாத்தனம் உத்தியோகே பிராப்தியாத்தனாதனம் திட ஆரோக்கிய சித்தியாத்தனம் சர்வரோகே நிவாரண சித்தியாத்தனம் சகல காரிய சித்தியாத்தனாதனம் சனிதோஷே நிவாரண சித்தியாத்தனாதனம் சனி வக்ரே நிவாரண சித்தியாத்தனாதனம் உக்ரவாசரோத்திர தேவதம்பிகாதனம் அஷ்டம சனி அஷ்டமாட்டு சனி பாத சனி உக்ரசனி முகோத்திர தேவதம்பிகாதனம் மங்களோத்திரே மோட்ச சனித்திர தேவதம்பிகாதனம் சவ சயுத்திர தேவதம்பிகாதனம் சர்வே சனிதோஷே நிவாரண சித்தியாத்தனாதனம் உபவாசரோத்திர தேவதம்பிகாதனம் சர்வந்திர தேவதோ மித்ரோ மகாஜனாதனம் சதர்வாசரோத்திரே தேவதம்பிகாதனம் நீலாஞ்சனோ சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயமார்த்தாண்ட சம்புதம் சன்னமாமி சனைசராஜனாதனம் உபந்திரோத்திர சர்வம் கிருதவாசரோத்திர மங்களே தேவதம்பிகாதனம்.
ஓம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும் நல்லவை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடை கண்களே உலகமெல்லாம் உணர்ந்து ஓதக்கரியவன் நிலவுலாவியே நிம்மதில் வேதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி போற்றி வாழ்த்தி வணங்குவோம். காதலாகி கசந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயமே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் போர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் போர் கழுவினி வினிலாத உடலும் சரியாத மனமும் அன்பும் அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் குலையாத நிதியமும் கோணாத கோலும் போர் துன்பம் இல்லாத வாழ்வும் துயனில்.
கோயிலில் வந்து எள்ளு தீபம் போடுங்க, நல்லெண்ணெய் கோயில.
வீட்டுல போடக்கூடாது, வீட்டுல யாரும் போட்டுறாதீங்க எள்ளு தீபம்.
அதான் அதுக்கு தான் அப்புறம் அதுக்கு தான் கேட்கறது.
கோயில மட்டும்தான் போடணும் எள்ளு தீபம்.
ஏன்னா அவங்க போடுங்கணும்னு வீட்டில் போட, அதுக்காக கேட்குறேன்.
சரி,
ஓம் சகஸ்ரோ வருணதேவதம்பிகாதனம் ஆதிவத்ரோத்ரே சங்கபாலோத்திர தேவதம்பிகாதனம்
கையில எடுத்து கொடுங்க.
ஒரு ஒரு ஒருத்தவங்க வாங்க. ஆ ஆ போடுங்க.
அம்மா அப்படியே தலையை சுத்தி போடுங்க, தலையை சுத்தி போடுங்க, தலையை சுத்தி போடுங்க.
சு தலையை சுற்றுங்க, ஒரு சுத்த தலையை சுற்றுங்க, டக்குன்னு சுற்றிங்க.
அக்கா, நீங்க வர்றப்ப வேண்டிட்டு
ஆ போடுங்க, போதும், ஒரு சுத்து போதும்.
வேண்டக்கூடாது, வர்றப்ப வேண்டிட்டு வந்துருங்க.
போட்டுட்டு நவுந்துருங்கம்மா.
ஆமா,
அம்மா போட்டுட்டு போறதுக்கு ஒரு வழி விட்டுருங்க, போறதுக்கு ஒரு வழி விட்டுருங்க.
அப்படியே போயிருங்க, அப்படியே ஒரு சுத்து, அவ்வளோதான்.
அதான்
தலையை சுத்தி போடுங்க ஐயா, தலையை சுத்தி போடுங்க ஐயா.
ஒரு ஒரு லைனா ஒரு லைனா வாங்க.
ஓம் சகஸ்ரோ தேவதம்பிகாதனம் ஓம் ஈஸ்வரன் தேவதம்பிகாதனம் ஓம் நீலாஞ்சனோ சமாபாசம் ரவிபுத்திரம் யமார்ஜுனம்
இதா
நமாமி
சாமி,
ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயபத்ராய தீமகி தன்னோ சமுதாய ஸ்வாஹா.
போட்டு வாங்க, வர்றப்ப வேண்டிட்டு வாங்க. இங்க வந்து யாரும் வேண்டாம் வேணா, வர்றப்ப வேண்டிட்டு வாங்க.
ஓம் சகஸ்ரோத்ரே மங்கள தேவதம்பிகாய
அவங்களும் வருவாங்க. நான் இதுக்குதான் அங்க இருக்க மாட்டேங்கிறேன்.
இந்த கருப்புல இருக்கா?
ஆ ஆ உள்ள இருக்கும், உள்ள இருக்கும்.
கருப்பு இருக்கா இல்லையா? உள்ள கோதுமை வந்து இதுல கட்டணும், பச்சை.
பச்சையில். ஆ
ஓம் ஆதிரூபதோத்ரே மங்களவாசலோத்ர தேவதம்பிகாதனம் சர்வமூர்த்தோத்ரே தேவதோ தேவாசலோத்ரே.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படியே போட்டு அப்படியே
ஐயா காசு யாரும் போட்டு ஓம் சகலதோ தேவதம்பிகாதனம் சர்வமூர்த்தோத்ரே தேவதம்பிகாயே.
காசு யாரும் போடக்கூடாது. கொடுக்குற நவதானியத்தை மட்டும் போடுங்க.
அம்மா தலையை சுத்தி போடுங்கம்மா, தலையை சுத்தி போடுங்க.
போடு, கொடுங்க கொடுங்க கொடுங்க, வரட்டும்.
தன்னுடைய கிரகதோஷம் நீங்கன்னு தலையை சுத்தி போடுங்க.
நீங்க ஒரே நிமிஷம் பாட்டு அவங்கள ஒரு பக்கமா வர சொல்லுங்க.
ஓம் சகலவாசலோத்ரே எல்லாரும் போட்ட அப்புறம் நீங்க லாஸ்டா போடுங்க.
ஆ ஆ
ஓம் சகலவாசலோத்ரே தேவதம்பிகாதனம் உபந்திரோ. ஒருத்த ஒருத்தங்களா வாங்கம்மா, தள்ளிக்காதீங்க. ஒருத்த ஒருத்தங்களா வாங்க. ஓம் புவந்திரோத்ரே சர்வம் கிருதோத்ரே தேவதம்பிகாதனம் மங்கள தேவதம்பிகாதனம் சர்வஷ்டோத்ரே தேவத்ரியம் மகாதன.
அவங்கெல்லாம் கொடுங்க, லாஸ்டா போட்டுப்போம். லாஸ்ட்ல நம்ம போட்டுக்கலாம். அவங்களுக்கு கொடுத்துருங்க. நம்ம அம்மா பாத்துக்கோ.
எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு இருக்கா, அதான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கறதுக்கு.
லைட்டா.